கீழ்மையினைச் சேரும் வழியறுத்தாம் நெஞ்சமே வந்து பாண்டியன் கொண்டாடப்பட்டிய சங்கம் எடுத்தூக வேண்டிய வேதங்களோதி விரண்டு கிழியறுத்தான் ஆகங்கள் யாடையபர்த்து பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பலகோடி கோடி நூறாயிரம் மல்லாண்ட திண்டோள் மணிவண்ணா உன்சேவடி செவ்வி திருக்காப்பு அடியோ மோடம் நின்னோடும் ஆயிரம் வல்லாண்டு பழிவாய் நின்வலமார் வாழ்க்கமும் வல்லாண்டு படிவால் சோதி வலத்துறையும் சுடநாழியும் வல்லாண்டு படைபோல் புத்து முழங்கும் அப்பாஞ்ச சந்நியமும் பல்லாண்டு மல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட செண்டோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு படையாமடும் என்னோட ஆயிரம் பல்லாண்டு படைவாய் நென் பல மார்பெனில் வாழ்கின் அமங்கையும் வல்லாண்டு வடிவார் சோதி வலத்துறையும் சுழராழையும் வல்லாண்டு படைபோர் பொக்கு முழங்கும் அப்பாஞ்ச சந்நியமும் வல்லாண்டு வாழாட்பட்டு நின்றுள்ளீரே வந்து மண்ணும் மணமும் கொன்மின் கூழாட்பட்டு நின்ீர்களை எங்கள் குருவினில் புகுதலொட்டோம் ஏழா காலம் பழைப்பிலும் நாங்கள் இரா கலர் வாழ் படை வாழாளாகப் படைபொருதானுக்கு வல்லாண்டு கூறுதுமே ஏடு நிலத்தில் எடுவதன் முன்னம் வந்து எங்கள் குழாம் புகுந்து கூடு வரம்பொழி வந்தொல்லை கூடுமினான் நாடும் நகரமும் நன்கறியா நமோ நாராயணாயகன் மனமுடை பத்தருள்ளீர் வந்து பல்லாண்டு கூறுமின அண்டக் குலத்துக்கதிபதியாகி அசுரிராக்கதரை இண்டைக் குலத்தை எடுத்து களைந்த னக்கு தொண்ட குலத்தில் உள்ளிர் வந்தடிதொழுது ஆயிரநாமம் சொல்லி பண்டைக் குலத்தைத் தவிர்த்து பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டெண்மின எந்தை தந்தை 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 தம் தப்பன் ஏழ்படிகால் தொடங்கி வந்து வழி வழி நாம் திரு ஓண திருவிழவிலோதில் அரையொருவாகி பந்தனை பந்தனீரப் பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டென்ன பாடுதுமே தீயல் பொருகின்ன செஞ்சுடராடி திகழ் திருச்சக்கரத்தின் கோயில் பொறியாலே ஒத்துண்டு நின்று குடிகுடியா செய்கின்ற மாய பொறுபடைவானனை ஆயிரந்தோடும் பொழி குருதி பாய சுரத்தியாழி வல்லானுக்கு வல்லாண்டு கூறுதுமே நெய்யிடை நல்ல சோறு சோறம் நியதமும் அத்தாணி சேவகமம் கையடைக்காயம் கடுத்துக்குப் போனொடு காசிக்கு குண்டலமும் மெய்யட நல்லதோ சாந்தமும் தந்து என்னை நெல்லுயிராக்கவல்ல பையொடைநாத பகை கொடியானுக்கு பல்லாண்டு கூறுவனே உடுத்துக் களைந்தனின் பீரக வாடை உடுத்து கலத்த சுண்டு கொடுத்த துழாய் மலர் சூடிக் களைந்தன சூடும் இத்தொண்டர்களும் விடுத்த திசை கருமம் திருத்தி திருவோண திருவிழாவில் படுத்த பைநாகனை பள்ளி கொண்டனுக்கு பல்லாண்டு கூறுதுமே என்ன எம்பெருமான் உந்தனக்கடியோமென்றெழுத்துப்பட்ட அந்நாடே அடியோங்கள் அடிக்குடில் வீடு பெற துய்ந்ததுகான் செம்மாள் ஓத்தி திருமதுரையுள் சிலை முனித்து ஐந்தலய பைமாக தலை பாய்ந்தவனே உன்னை பல்லாண்டு கூறுதுமே அல்வழ கொல்லுமில்லா அணிகோட்டியர்கள் அபிமானதுங்கன் செல்வனைப் போல சிறுமாலே நானும் உனக்கு பழபடியேன் நல்வகையால் நமோ நாராயணாவென்னு நாமம் பலபரவி பல்வகையாலும் பவித்ரனே உன்னை பல்லாண்டு கூறுவனே அல்வழக்கொன்னுமில்லா அணிகோட்டியல்கோன் துங்கன் செல்வனைப் போல திருமாலே நானும் உனக்கு பழபடியேன் நல்வகையால் நமோ நாராயணாவென்னு நாமம் பலபரவி பல்வகையாலும் பவித்திரனே உன்னை பல்லாண்டு கூறுவனே பல்லாண்டென்னு பவித்திரனை பரமேட்டியை சாங்கம் என்னும் வில்லாண்டான் தன்னை വില്ലി പുത്തോർ വിട്ടുസിത്തൻ വരുമ്പിയൊൽ നല്ലാണ്ടവൻ ഉറപ്പായണായവണ് പല്ലാണ്ടും പരമാത്മനൈ സൂന്തരുന്ന തവർ പല്ലാണ്ട് പല്ലാണ്ടി പവിത്ര പരമേട്ടിയായി ശാർങ്കമെന് വില്ലാണ്ടാൻ തന്നെ வில்லி புத்தோர் விட்டுசித்தன் விரும்பிய சொல் நாராயணாய வென்னு பல்லாண்டும் பரமாத்மனை சோழ்ந்திருந்த துபர் பல்லாண்டே